ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. Abirami அந்தாதியோடு மூன்று பாடல்கள் அனுபவித்து விட்டோம். இன்று நான்காவது பாடல் பார்க்க இருக்கின்றோம். எளிமையான தூய தமிழில் அழகாக அன்னையை பற்றி அபிராமி பட்டர் ரொம்ப அழகாக சொல்லிட்டு வரார். நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நாலாவது பாட்டுல போன இதுல என்ன சொல்லி முடிச்சார்? தீயவர்கள் அவர்களோட சேர்க்கையே கூடாது, நரகுக்கு உறவாய மனிதர் அப்படின்னு சொன்னார். ஒன்று பெருமைகளெல்லாம் தெரியாதவர்கள், உணர்ந்து கொள்ளாதவர்கள், நரகுக்கு உறவாய மனிதர்கள் தீயவர்கள், அவர்களுடைய சேர்க்கை கூடாது அப்படின்னு. அந்த தீயவர்கள்லாம் மனித ஊர்தல இருக்கா, எல்லாருமே நம்ம பார்க்கிறோம், எத்தனை பேர் கெடுதல் பண்றவா இருக்கா. அதனாலதான் நரகுக்கு உறவாய மனிதரேன்னு சொன்னவர். இதுல அழகா என்ன சொல்ல போறார்னா, மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. என்ன சொல்றார் இதுல? மண்ணுலகத்தவர் விண்ணுலகத்தவர் எல்லாம் அழகா சொல்லிட்டு இருக்கார். மனிதர்கள், அவர்களை விட உயர்ந்த தேவர்கள், தேவர்களிலும் மேம்பட்ட இறப்பினை கடந்த மாயா முனிவர்கள், முனிவர்கள் அவர்களெல்லாம் உன்னை வந்து நாடி வந்து உன் அடி பணிந்து உன் திருவடியில் பணிந்து சிறப்பு செய்யறா. அப்பேற்பட்ட சிறப்பினை கொண்ட திருவடி அம்பாளோடது. அந்த எப்படிப்பட்டவள்? சேவடி கோமளம், மிக மெல்லியலானவள். கொன்றைவார் சடைமேல் புனிதரும் திங்களும் பாம்பும், சந்திரனையும் பாம்பையும் கங்கையையும் கொன்றை மலரையும் சடையில் தாங்கியவர் மிகுந்த புனிதரான சிவபெருமான். புனிதரும் நீயும் ரெண்டு பேரும் சிவசக்தியாதான், ரெண்டு பேரும் சிவபெருமானும் நீயும் என்னுடைய புந்தியில், என்னுடைய ஹிருதய கமலத்தில் எப்பொழுதும் நிரந்தரமாக வீற்றிருந்து நீங்காமல் இருந்து அருள் செய்யணும் அப்படின்னு பொதுவான ஒரு பலனா பார்க்கிறோம். ஏன் வந்து புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே அப்படின்னு சொன்னார். எதனால புந்தியில வந்து ஏன் பொருந்தணும் அப்படின்னு சொல்றார் அப்படின்னா, நமக்கு கிடைத்தற்கரிய பொருள் அபிராமியே அறிந்தனவே அப்படின்னு சொல்ற. அப்படி அறிந்த அறிந்து இந்த நரகு குறவாய மனிதர்களோட சேர்க்கை வேண்டாம்னு சொல்லி அப்படி சொல்லிட்டு எனக்கு கிடைத்த அபிராமி எப்படிப்பட்டவள், என்னை விட்டு நீங்காமல் இருக்கணும், என் புந்தி என்னாலும் பொருந்துகவே அப்படின்னு சொல்ற. என்னுடைய என்னை விட்டு நீ நீங்காது இருக்கணுமா. நமக்கு ஒரு பொருள் அரியதா ஒரு பொருள் கிடைச்சிருக்கு, அது நம்ம விட்டு நீங்கிறதுக்கு நம்ம இழக்கிறதுக்கு மனசு கேட்குமா? கேட்காது. ரொம்ப பத்திரப்படுத்தி உள்ள வச்சுப்போம். டெய்லி காலம்புரை எழுந்தோடனே ஒரு தடவை அதை திறந்து பார்த்துட்டு இருக்கு, நம்மள்ட்ட பத்திரமா இருக்கு. அப்போ ஒரு அற்ப பொருளான அழியக்கூடிய வஸ்துவையே ரொம்ப பத்திரமா வச்சுண்டு நம்ம விட்டு நீங்க கூடாதுன்னு ரொம்ப பொத்தி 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 போற்றி பாதுகாத்துட்டு வரோம். ஆனால் இவள் எப்படிப்பட்டவள்? அழியாதவள், நிலைத்த இருக்கக்கூடியவள். அப்போ எவராலும் அடையப்பட முடியாத இறைவி அவள், யாருக்கும் கிடைக்காத செல்வமாக இருக்கக்கூடியவள். அவள் எங்கிட்டக்க வந்துட்டாள்னா நான் அவளை எப்படி பத்திரமா பாதுகாத்து கொள்ளணும் இல்லையா? என்னை விட்டு அது நீங்க கூடாது. அப்போ அது எப்படி நீங்க கூடாதுன்னு அந்த பொருளோட பெருமை தெரிந்தவர்களுக்கு தான் அது தெரியும். இது நம்மகிட்ட இருக்கு, இது வந்து ரொம்ப பெருமை வாய்ந்தது, அதனால நம்ம விட்டு நீங்க கூடாதுன்னு ரொம்ப பத்திரமா பாதுகாப்போம் இல்லையா? அப்போ அப்போ அபிராமி பட்டருக்கு அம்பாளை பத்தி தெரிகிறது. எப்படிப்பட்டவள்? நிலைத்து இருக்கக்கூடியவள், விழு துணையாக இருக்கக்கூடியவள், எல்லா பிறவியிலும் நமக்கு துணையாக இருக்கக்கூடியவள், தாயானவள், தயை மிகுந்தவள், அன்னையானவள், என்னை விட்டு நீங்க கூடாது அப்படின்னு என்ன சொல்ற, எங்க வச்சுக்கணும் அத அப்படின்னு பாக்குறார். ஏதாவது ஒரு பத்திரமான ஒரு சேஃபான பிளேஸ் வேணும் இல்லையா? இந்த காலத்துல எல்லாம் லாக்கர் வச்சுட்டு இருப்பா, அதுக்குள்ள தூக்கி எடுத்து வச்சுட்டு யாருக்கும் தெரியாம சாவி எடுப்புல வச்சுட்டு அவ இல்லாட்டாக்கு அது ஒரு பாதுகாவலை போட்டு அப்படிலாம் வச்சுப்பா. இப்ப அன்னை வந்து அழியாதவள், அவள் எப்படிப்பட்டவளாக இருக்கணும்? வெளி இடத்துல வச்சா எல்லாருக்கும் அந்த பொருளை பத்தி தெரிஞ்சிடும். அதனால இவர் என்ன சொல்ற, என் புந்தி என் சிந்தைக்குள் வந்து நீங்காமல் நிறைந்து என்னை விட்டு நீங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்றார். இப்போ எந்த பொருள் எங்க இருந்தால் சிறப்பு?
பார்க்கணும். சாப்பிடக்கூடிய சாமான் கிச்சன்ல இருந்து மூடி வச்சிருந்தா தான் நம்மளால சாப்பிட முடியும். அது இப்படி காலில் வந்து இறஞ்சு கிடந்ததுன்னா அதை யாரும் சாப்பிட மாட்டோம். அப்ப எந்த பொருளும் நமக்கு என்ன தேவையோ அது அந்தந்த இடத்தில் இருக்கணும். எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்தில் இருந்தால் சிறப்போ அந்த இடத்தில் இருந்தால்தான் அதோட சிறப்பு நமக்கு தெரிகிறதாக இருக்கக்கூடிய, இல்லையா? தலைமுடி நம்ம தலையில இருந்தா நல்லா இருக்கு, பின்னி வச்சுக்கிறோம். இதே இது ஒரு சாப்பாட்டுல வந்துட்டுன்னா ஐயே தலைமுடி அப்படின்னு சொல்லிடுறோம். அப்போ எது எது எங்க இருக்கணுமோ அந்த இடத்துல இருந்தால்தான் அதற்கு சிறப்பு. அதனால புத்தி இதுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற. மனம், புந்தி அப்படின்னா மனம் வச்சுக்கலாம், அதையே சிந்தனை செய்யணும், இல்ல புத்தியில. ஏன்னா நம்ம தான் வந்து ஆறு அறிவு உடையவராக இருக்கின்றோம் மனிதர்கள். நமக்கு தெரியும் மனம். அப்ப அந்த சிந்தித்து செயலாற்றக்கூடிய திறமை இருப்பது அந்த மனத்தை உடையவன் நாம. நம்ம என்ன எண்ணங்கள் மனசுல இருக்கோ அதுக்கு தக்கனதான் நம்மளுடைய செயல்கள் எல்லாமே இருக்கும். மனத்தின் எண்ணங்களுக்கு ஏற்ப செயல்கள் அமையும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நம்ம எப்படி இருக்கோமோ அதுக்கு தக்கனதான் நம்மளோட எண்ணங்களுக்கு தக்கனதான் நம்மளோட வாழ்க்கை, நம்மளுடைய நம்ம மத்தவா மதிக்கிறது எல்லாமே அப்படி இருக்கும். வெள்ளத்தரைய மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தரையது உயர்வுன்னு சொன்னார் திருக்குறள்ல. நம்மளுடைய உள்ளத்துல என்ன சிந்தனைகள், அழகான சிந்தனைகள் தோ தோன்றும் போதுதான் எண்ணங்களும் செயலாற்றுவதற்கு எளிதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம மனசுக்குள்ள வேண்டாத அழுக்கெல்லாம் இருந்ததுன்னா நம்மளால ஒரு இடத்துக்கு போறோம், அழுக்கு இருந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம உட்கார மாட்டோம். அப்ப நம்ம மனசு எப்படி இருக்கணும், நம்மளுடைய சிந்தனை எப்படி இருக்கணும், எல்லாம் இந்த நம்ம ஷட் ரிபுக்கள், ஆறு எதிரிகள் நம்ம மனசுல இருந்துட்டு நம்மளை பாடாப்படுத்தலான்னு பார்த்தோம். இந்த இது திருடர்கள், இந்த ஆறு கொடிய திருடர்கள் நம்மளை எப்படியெல்லாம் அலக்கழிக்கிறார்கள் நாம சிவபுராணத்துல பார்த்தோம் இல்லையா? அந்த ஆறு ஷட் ரிபுக்களும் நம்மள்ட்ட விட்டு ஒழிஞ்சாதான் நம்ம எந்த தன்மையா இருக்க முடியும். அப்போ மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய, இந்த புலன்கள் எல்லாம் மனசோட சேர்ந்துட்டு நம்மளை பாடா படுத்துற இது இருக்கே. இப்ப இருட்டு ஓடி ஒளிவதை போல அம்பாள் வந்து அந்த இடத்துல இருந்தாச்சுன்னா அவ எல்லாம் போயிடும். இப்ப நீ வந்து எங்கிட்ட உட்காந்துக்கணும், என் மனச நான் அப்படி வச்சுக்கிறேன், நீ வந்து ஒரு தூய்மையான இடம் இருந்தால் அதுலதான் உன்னை நானே அப்படி உட்காரக்கூடியவள்னா நீ எப்படிப்பட்டவள், மிக உயர்ந்தவள், அவளுக்காக நம்மளுடைய இடத்தை சுத்தம் பண்ணி அம்பிகையை உள்ள அமர்த்திடணும். அப்போ தூய எண்ணங்கள் நம்மளுடைய உள்ளத்தில் எழுந்தால் அந்த இடத்துல அம்பாள் இருக்கா. அப்போ அன்னையை என்ன சொல்றார், புந்தி என்னாலும் பொருந்துகவே.
அப்படின்னு சொல்ற. பொருந்தம் எந்த இடத்துல வச்சால் பொருத்தமா இருக்குமோ அந்த இடத்துல வைக்கணும். எதுக்குமே ஒரு பொருத்தத்தோட தான் எல்லா காரியமும் செய்யணும் இல்லையா? நமக்கு பகவானே அங்கங்களை எப்படி படைச்சிருக்கார்? கால் ரெண்டு ஒண்ணு குட்டை ஒண்ணு நெட்டையா படைக்கல, கண் கைகள் ரெண்டு ஒண்ணு போல, கண்கள் ரெண்டை கொடுத்து ரெண்டு ஒண்ணு போல. அதனால எல்லாமே சரியாக இருக்கும் போது பொருத்தமாக அதற்குள்ள எதில் இருந்தால்தான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அப்ப தூய எண்ணங்கள், மனம் தூய்மையாக, தூய்மையான எண்ணங்கள் இருக்கணும்னா தூய்மை மிக்கவளான அம்பாளை நின்னுடைய புந்தியில் வந்து பொருந்துக அப்படின்னு முதல்ல சொல்ற. நீ முதல்ல என்கிட்டக்க வந்து இருந்துடு. நீ மட்டும் இல்ல, யாரை கூப்பிடுற? புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்தா கூப்பிடுற. உலகத்துக்கே தாயும் தந்தையுமானவர்கள். அம்மாவை நம்ம ரொம்ப அன்பா சொல்லும் போது நீன்னு சொல்லிடுவோம் உரிமையில. ஆனா அப்பாவை சொல்லும் போது நீன்னு சொல்லுவோமா? மாட்டோம், மரியாதையோட சொல்லுவோம். அதைத்தான் அப்பா புனிதரும் அப்படிங்கிறார். எப்பேற்பட்டவர், புனிதமானவர் அவர். ஏன்னா ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது. எப்படி வந்து இந்த அக்னியிலேருந்து உஷ்ணத்தை பிரிக்க முடியாது, பனியிலேருந்து குளிர்ச்சியை பிரிக்க முடியாது, இந்த மாதிரி பிரிக்க முடியாதவர்களாக அப்போ எல்லாமே சேர்ந்து பிரித்து பார்க்க முடியாததாக, காரணம் ஒன்றின்றி ஒன்றாக அப்படியே ஒன்றி இருக்கிறதுனால அம்மை அப்பனை நாம பிரித்து பார்ப்பது என்பது கூடாது. ரெண்டு நாம கூப்பிட்டா ரெண்டு பேரும் சேர்ந்தா வருவா. அப்படி அபிராமி பட்டர் என்ன சொல்ற, புனிதரும் நீயும் அப்படின்னு சொல்ற. ஏன்னா அம்மா மட்டும் வந்தாள்னா அப்பாவை விட்டுட்டு வந்திருக்கேன், நம்ம என்ன சொல்லுவோம், அம்மா கொஞ்ச நாளைக்கு வந்து இருக்கா, நீ என்னோடய இருக்கணுமா, அப்பா அங்க தனியா இருக்காடா, கஷ்டப்படுவாடா, நான் உடனே ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிடுவா. ஒரு வாரம் இருப்பா, அப்பா என்ன செய்யறாரோ தெரியல, நான் கிளம்புறேன்னு சொல்லிடுவா. அப்போ அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வந்தா நம்ம கூடயே வச்சுக்கலாம். அம்மையும் அப்பனுமாகத்தான் வருவார்கள். அதனால தான் தற்காலிகமா வரக்கூடாது, நிரந்தரமா நீ வந்து என் புனிதரும் நீயும் என் புந்தியில் என்னாலும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்ற. அப்போ என்ன பண்றார் அபிராமி பட்டர், அன்னைகிட்ட ஒரு குழந்தை மாதிரி நீயும் சொல்லி உரிமையோட கூப்பிடுறார். நீ வா, அப்பாவையும் கூட்டிட்டு வா, ஐயனையும் கூட்டிட்டு வான்னு சொல்லி சொல்றார். ஆனா அந்த அப்பா எப்படிப்பட்டவர்? கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த அப்படின்னு சொல்றார். அவர் எப்படிப்பட்டவர்? கொன்றை வார் சடை, கொன்றை மலர்களை நம்ம இதுல அனுபவித்தோம். கொன்றை மலர்கள் மிகவும் பிடித்தமானது சிவனுக்கு. நம்ம யார் கொன்றை மலரை விரும்புவதே இல்லை. நமக்கு பிடிக்காத ஒன்று அவரை விரும்பி அணிந்து கொள்கின்றார். தும்பை பூ, கொன்றை மலர், இதெல்லாம் எப்படி அவருக்கு பிடித்தமானதாக அழகா ஆக்கி கொள்றாருன்னு நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு இருக்கார் அப்படின்ட்டு. இப்ப கொன்றை வார் சடைமேல் அப்படி ஜடா மகுடம் அவர் வந்து தாங்கிட்டு அதுல கொன்றை மலர் மாலைகளை சூடி இருக்கின்றார். கொன்றை வார் சடை மேல் அது என்ன பண்ணிட்டு இருக்கார்? பனிதரும் திங்களும்.
ஏன்னா இவர் எப்படிப்பட்டவர், நாம வந்து என்ன தப்பு பண்ணினாலும் குழந்தைகள்ல மன்னிக்க தகுந்தவர் பகவான் வந்துட்டு. அவர் கூடாரை வெல்லும் சீ கோவிந்தான்னா, கூடார்களை நீ வெல்லக்கூடியவன், தண்டிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்றார். ஏன்னா பிழைகளை பொறுப்பவன் அவன். பிள்ளை ஒரு வந்து ஒரு தப்பு பண்ணினா அதை பொறுக்கக்கூடியவனாக இருக்கின்றார். வழக்குலயே சொல்லுவா, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு. அவன் பித்தன், பித்தா விரைசூடி பெம்மானேங்கிறார். பித்தன் அப்படின்னா பைத்தியமா இல்ல, பொறுத்து போகுதல், பொறுத்து கூடியவள். பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு. பெற்றவள் என்ன பண்ணுவா, பிள்ளை ஒரு தப்பு பண்ணினாலும் கூட நாம பார்த்தோம், என் பிள்ளை ரொம்ப கெட்டவன், அவனுக்கு நரகத்துக்கு போனா கூட என்னையும் அங்க கூட்டின்னு போ, அவனுக்கு அன்பு செலுத்துறதுக்கு நானாவது அங்க வேணும் அப்படின்னு கேட்டா அப்படின்ட்டு. அத மாதிரி பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னா தாய்க்கு பைத்தியம்னா பேரு இல்ல, பொறுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய பிழைகளை எல்லாம் பொறுக்கக்கூடியவள் தாய். வந்து பொறுக்க முடியாம செய்தா கூட அதையெல்லாம் பொறுத்து போவள். ஏன்னா பிழை உளதென பொறுத்திடுவர் என்று அடியேன் பிழைத்த கால் அப்படின்னு என்னுடைய பிழையெல்லாம் பொறுத்தருள்வாய், நான் நீ வந்து அதை பொறுத்து கொள்வாய் அப்படிங்கிறதுனால தான் நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், இந்த பிழையை செய்தேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லுவார். அப்போ பிழைகள் நம்மள்ட்ட இருக்கு, நம்ம பிழை மனிதரா பிறந்துட்டோம், பிழைகள் செய்யாதவரே கிடையாது. இப்ப பிழைகள் இருந்தால் கூட நம்மகிட்ட உள்ள அந்த பிழைகளை பொறுக்காமல் நம்மள்ட்ட வந்து பெருமான் வருவான். அவன் வந்து பெரும் பிழைகளை செய்தவர்களை கூட மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். அதற்காகத்தான் பனி தரும் திங்களும் பாம்பும் பகீரதியும்னு சொன்னார். ஏன் சந்திரன் வந்து இருபத்தி ஏழு பெண்களை மணந்தான் தட்சனோடத. ஒருத்தட்ட மட்டும் பிரியும் காமிச்சோடனே மத்தவா போய் முறையிட்டோன்னே தட்சன் சாபம் கொடுத்தார். சாபம் கொடுத்தோடனே சந்திரனுக்கு கர்வம், நம்ம ரொம்ப அழகா இருக்கோம் தானே, உடனே சிவபெருமான் காலடியில விழுந்து விழுந்தார். இப்போ உனக்கு என்ன பண்ணினாரு, அவர் கொடுத்த சாபத்தை மாத்த முடியாது, வேணா உனக்கு ஒரு நான் அருள் பண்றேன்னு சொல்லிட்டு பதினைந்து நாட்கள் வளர்வாய், பதினைந்து நாட்கள் தேய்வாய் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை மாத்தி கொடுத்து அந்த பிழை செய்து தன்னுடைய காலடியில் விழுந்த சந்திரனே என்ன பண்ணினார், தலையில அணிந்து கொண்டார். அது குளிர்ச்சியான சந்திரன், பனி தரும் திங்கள் இல்லையா, பனி தரும் திங்கள் குளிர்ச்சியான அந்த சந்திரனை கூட அவர் தலையில் அணிந்து கொள்கின்றாராம். அவன் மற்றவர்களையெல்லாம் கொடுமை செய்தால் கூட சிவன் கிட்டக்க வந்து சரணம்னு புகுந்ததுனால சிவபெருமான் வந்து அப்படியே அவர் குற்றங்களை மறந்து தலையிலேயே நீ தரித்து கொண்டாயே, நானும் குற்றம் நிறைந்தவன், நீ என்னையும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற. நான் நிறைய குற்றம் செய்திருக்கேன்ப்பா. பாம்பு பாம்பு என்ன செய்யும், பாம்பை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவோம், படையும் நடுங்கும் அப்படின்னு சொல்லுவார்.
ஏன்னா அது விஷம், அது என்ன பாம்புங்கிறதெல்லாம் பாக்குறது இல்லை. பாம்பு அப்படின்னாலே உடனே பயம் வந்துடும், அது விஷம் இருக்கும். அந்த விஷம் இருக்கிற அந்த பாம்பையே நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அதையும் நீ வந்து அணிந்து கொண்டிருக்கின்றாய். அப்படிப்பட்டவன் விஷத்தன்மை எங்கிட்டக்க இருந்தால் கூட அதை போக்கி நீ என்னையும் புனிதனாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். விஷம் உண்டவரைத்தான் சாகடிக்கும், கண்டவரை சாகடிக்காது அப்படின்னு சொல்றார். அப்போ விஷய சுகங்கள் எல்லாம் நான் ஈடுபட்டு அது என்னை இழுத்து கொண்டு விட்டது, என்னை அது வந்து கொடிய விஷமாக அமுக்கி விட்டது. அதிலிருந்து என்னை மீட்டு அதை நீ புனிதாக்க புனிதனாக்கணும். அப்போ இப்படிப்பட்ட விஷய சுகங்கள்ல ஈடுபட்ட என்னை வேறு யார் ஏற்றுக்கொள்வார்கள்? நீ ஏற்றுக்கொண்டு கருணையுடன் நீ ஏற்றுக்கொண்டு என்னையும் புனிதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்ற? பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதி. ஏன் பகீரதி? அப்படியே மேலேந்து இறங்குறோன்னு ஒரு ஆணவம், நான் இறங்குறத தாங்க முடியுமா, அந்த உலகமே தாங்காது அப்படின்னு அந்த ஆணவத்தோட கங்கை நதி கீழே வந்தாளாம் பூமிக்கு. உடனே சிவபெருமான் என்ன பண்ணினார், தன்னுடைய ஜடாமுடியில தலையில தாங்கிட்டார். அவளுக்கு ஆணவம் போய் அப்படியே அதுல இருந்து சின்னதா அப்படியே வர ஆரம்பிச்சது அந்த ஃபோர்ஸ் இல்லையா, ஆணவம் அவளுக்கு. அந்த ஆணவத்துல அடையாளத்தினால தான் அவள் வந்து அப்படியே குதிக்கிறாளாம். குதிச்சோன்னே இவர் தாங்கி ஆணவத்தை அடக்கிடுறார். அப்போ நம்மளுக்கு ஆணவம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா, மலம் அப்படின்னாலே ரொம்ப அழுக்கு இல்லையா, நம்மளுடைய மலத்தெல்லாம் ரொம்ப கொடியதானது அது. அப்ப இந்த மூன்று மலங்கள் எவ்வளவு கொடியதானது அது, அதுல இருந்து நம்மளை விடுவிக்கணும். ஆணவம், கண்மம், மாயை. அப்ப ஆணவம் வந்துருத்துன்னா அழிவுதான். ஆணவம் இருப்பவருக்கு கண்ணை மறைச்சிடும். பகவானே வந்து காட்சி தந்தா கூட கண்ணுக்கு தெரியாது. துரியோதனன் ரொம்ப ஆணவத்துல பகவானோட விஸ்வரூபத்தை பார்த்து தெரிஞ்சுக்க முடியல. சூரபத்மன் சிறுவன் எள்ளி நகையாடி, நான் பால் குடிக்கிற பிள்ளைன்னு முருகனை எள்ளி நகையாடி ஆணவத்தோட இவனா என்ன கொல்ல போறான்ட்டு அவனும் அழிந்து பட்டான். அப்போ எப்படி இவ இது பண்ணி ஆணவம் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையானது. இந்த ஆணவ மலம் எங்கிட்ட இருக்கு, அதையெல்லாம் நீக்கி நீயும் என்னை புனிதனாக செய்யணும். கங்கையே புனிதமாக்கினாய், நீ ஆணவத்தோடு குதித்த கங்கையை தலையில் தாங்கி நீ புனிதமாக்கினாய். அப்போ நீ எப்படிப்பட்டவன்? பிறை சூடிய பெம்மான் பித்தன் அப்படின்னு பேசினாலும் பிழைத்து அவை பொறுத்து அருள் செய்யும் பெருமான் சிவபெருமான். இப்போ அவர் வந்து எத்தனை கலைகள் எல்லாம் திருவிளையாடல்கள் எல்லாம் நடத்தியிருக்காரு இல்லையா? பெரும் பிழை செய்த சந்திரன், பாம்பு, கங்கை இவர்களையே மன்னித்து நீ புனித திறமை பெற செய்தாயே, அப்படிப்பட்டவனான நீ என்னையும் ஏற்று புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே அப்படின்னு சொன்னார். அவர் கொன்றைவார் சடி சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் அப்படின்னு சொல்லி அவர் அணிந்து கொண்டவர். அப்படி அணிந்து கொண்டு இருக்கின்ற அந்த சிவபெருமான் புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவேன்னு சொன்ன. அதுக்கு முன்னால் நம்ம என்ன பார்க்கணும்? மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே. இப்ப அதை பார்க்கணும். இப்போ சந்திரன் பாம்பு கங்கைக்கு எல்லாம் அதையெல்லாம் விண்ணுலகத்துல இருக்கு இல்லையா? சந்திரன் மேல இருக்கு, ஆகாய கங்கை அங்க இருக்கு, பாம்பு இருக்கு, அதெல்லாம் போய் நீ இது பண்ணிட்ட, நீ ஏற்றுக்கொண்ட. ஆனால் நான் இந்த உலகத்துல பிறந்திருக்கேனே மனிதனா, நீ என்னையும் புனிதப்படுத்தி ஏற்றுக்கொள்வாயா அப்படின்னு நினைக்காம அவர் என்ன சொல்றாரு, என்னையும் நீ ஏற்று கண்டிப்பா பண்ணுவ அப்படிங்கிறதுனாலதான் அவர் சொல்றார். ஏன்னா அபிராமி பட்டருக்கு மனசுக்குள்ள அப்படி ஒரு சந்தேகமே இல்லை. அபிராமி அன்னை, நீ உன்னை நான் அறிந்து கொண்டேன், நீ அவர்களுக்கு மட்டும் உதவி செய்து அவரை கணவராய் பெற்றிருக்கவில்லை, மனிதனான என்னையும் நீ ஏற்றுக்கொள்வாய் அப்படின்னு சொல்ற. ஏன்னா எல்லாருமே உன்னுடைய பாதத்துல வந்து வணங்கி அருள் கொடுக்கற கூடியவள் நீ. யாரு ஒன்னு அங்க இருக்கிறவா நேர பார்த்து அப்படியே இது பண்ணிடுறா. நாங்க கோவில்ல போய் சிலாமுக்த ரூபமா இருக்கிற உன்னையே நாங்க ஏத்துண்டு உன்னோட திருவடியில வந்து வணங்கினால் எங்களையும் நீ ஏற்றுக்கொண்டு அருள் புரிவாய் அப்படிங்கிறார். ராமன் என்ன பண்ணினார்? சுக்ரீவனுக்கு உதவி பண்ணினார், விபீஷணனுக்கு சரணாகதி கொடுத்தார். அப்போ ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் பகவான் வந்து யார் காலடியில் விழுந்தாலும் அவர்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வாள். அபயம் அளிப்பவள், காலில் விழுந்து சரணடைந்தாலே அபயம் அளிப்பவள் அன்னை. அதனால தான் இதுல கொண்டு சொல்லுவா, கம்சன் வந்து அந்த குழந்தை மாயை மாயா வந்து வந்தோடனே அந்த குழந்தை எட்டாவது குழந்தை பிறந்துட்டுன்னு அப்படியே வருவான். அந்த குழந்தையோட காலை பிடிச்சி தூக்கி எடுத்து பாறையில மோத போகும்போது அது காலை பிடிச்சதுனால அப்படியே மேலே ஏறி, என்ன நீ கொல்ல பாக்குறியே, உன்னை கொல்லுவதற்கு ஒருத்தன் பிறந்து வளர்ந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போறா. ஏன்னா அவ காலை பிடிச்சதுனால நான் அவனுக்கு அதை சொன்னேன் அப்படின்னு பா சொல்றதா சொல்லுவா, பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கோம். அப்போ எல்லாருக்குமே அருள் செய்யக்கூடியவள். கம்சனுக்கே அப்பேற்பட்ட கொடுமை நிறைந்தவனுக்கே என் காலை பிடித்ததால் நான் அவனுக்கு அருள் செய்தேன்னு சொல்லப்படுகிறது. எல்லாருக்குமே அருள் செய்யக்கூடியவள் மனிதரும். ஏன் முதல்ல மனிதரை சொன்னார்? ஏன் மாயா முனிவர் தேவர் மனிதர்னு சொல்லியிருக்கலாமே. ஏன்னா கிடைத்தற்கு அரிய பிறவி மனித பிறவி, ஜந்தூனாம் நரஜன்மம் துர்லபம்னு ஆதிசங்கர பகவத் பாதார் சொல்லியிருப்பா. தேவர்கள் உயர்ந்தவர்கள், தேவர்களுடைய மாயா முனியவர்கள் உயர்ந்தவர்கள். அப்ப அவர்களை பற்றி சொல்லாமல் ஏன் முதல்ல வந்து மனிதன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னோம்னா, அதான் ஜந்தூனாம் நரஜென்மம் துர்லபம்னு சொல்ற இல்லையா, மனித பிறவி. நம்ம மனித பிறவியில தான் தேவர்கள் கூட அடைய முடியாதது இந்த மனித பிறவின்பா. ஏன்னா இந்த மனித பிறவியில தான் நம்ம வந்து நல்ல கர்மங்கள்லாம் செய்து படிப்படியா உயர்ந்த முடியும். மனிதர்லேருந்து தேவர், தேவர்லேருந்து மாயா முனிவர்னு. ஏன்னா இங்க இப்ப இருக்கிற அந்த தேவர்கள் விண்ணுலக வாசிகள் எல்லாம் முதல்ல மனிதராய் பிறந்து இந்த நிலைக்கு உயர்ந்தவர்கள் தான். அதனால தான் முதல்ல வந்து மனிதரை சொன்ன எல்லா அவதாரங்கள் மண்ணுலகத்துல நம்மளை காப்பதற்காக மனிதர்கள் செய்த இந்த துயரை நீக்குவதற்காக அவர்கள் எல்லாம் அவதாரம் எடுத்து வந்தார்கள். அப்ப தெய்வமே மண்ணை நோக்கி மனிதர்களை காப்பாற்றுவதற்காக இறங்கி வருது அவதாரங்கள் எல்லாமே. அப்ப விண்ணுலக தெய்வங்கள் எல்லாம் மண்ணுலகத்துக்கு வந்து அருள் செய்யணும்னு அவரை வேண்டி கேட்டதுனால தான் அம்பாள் வரா. அதனாலதான் எல்லாருமே காட்சி கொடுத்து நம்மளுக்கு நல்ல துயரங்களை எல்லாம் நீக்கக்கூடியவர்களாக ஆண்டவன் வந்து அடியார்களுக்கு ரொம்ப விருப்பம். அடியார்களிடத்தில் அவருக்கு ரொம்ப இஷ்டம். நான் தொண்டனா இருக்கிறதுக்கும் தொண்டனுக்கும் தொண்டன்னு சொல்ற மாதிரி தன்கிட்டக்க வந்து சரணாகதியான அடியவர்களை காப்பதில் அவருக்கு வந்து ரொம்ப இஷ்டமானவர். அப்போ இப்படிப்பட்ட உயர்வு வந்து நமக்கு மனிதனாக பிறந்த நமக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால தான் மனிதரும் தேவரும் மாயா முனிவரும். நம்ம தெய்வத்தை கூப்பிட்டோன்ன தெய்வம் வந்து நமக்கு எளிமையா இறங்கி வந்து தொண்டு செய்யறது. விண்ணுலகத்துல அந்த மாதிரி உண்டு, அவளை கஷ்டமே வராது. அப்ப அவ தொழவும் மாட்டா. அப்போ பகவான் மாணிக்க வாசகர்காண்டி என்ன அழகா நேத்திக்கு பார்த்தோம், பிட்டுக்கு மண் சுமந்து எத்தனை லீலைகள் எல்லாம் பண்ணினார், எல்லாத்தையும் பண்ண விறகு சுமக்கிறார், பிட்டுக்கு மண் சுமந்து அடி வாங்குறார், எல்லாம் மண்ணுலகத்துல நடந்திருக்கு மணிவாசக பெருமானுக்காண்டி செய்தார். அந்த மாதிரி சுந்தரருக்காக தூது போனார், எல்லாம் தெருவுல நடந்தார். அப்போ எப்படிப்பட்டவர்! அதனால தான் என்ன பண்ணியிருக்கார், திருப்பள்ளி எழுச்சியில பாடியிருக்கார், யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய். எப்பேற்பட்ட அரியவனாக இருக்கக்கூடிய மண்ணுக்கும் விண்ணுக்குமாகி நின்று அடிமுடிக்கான ஒண்ணாத அவர்களால் இருக்கும்போது நான் எளியன், எனக்காக யாவருக்கும் அரியவனான நீ எமக்கு எளியாய் அப்படின்னு பாடின. எத்தனை சிறப்பு நம்ம மனித இனத்துக்கு இருக்கு தெரியுமா? நம்ம அதை நல்ல முறையில பயன்படுத்திக்கணும். நாம வந்து புவனியில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமின்னு தேவர்கள் எல்லாம் நம்ம வந்து பூமியில பிறக்கலையேன்னு வருத்தப்படுறாளாம். அப்ப அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த இந்த பிறவி மனித பிறவி, மனிதனாய் பிறந்து தெய்வ நிலை பெற்று அதனிலும் மேலான இறப்பினை வென்று மாயா முனிவராக ஆனாலும் அன்னையை நாம் பணியத்தான் வேண்டும்.
அன்னை வந்து எப்படிப்பட்டவள்? கருணா தெய்வம். சரணாகதி செய்தாச்சுனால் அவள் வந்து நம்மளை காப்பாத்துவா. அதனால நானும் உன்னை சரணடைகிறேன், குற்றம் பாராமல் என்னை நீ ஆட்கொள்ள வேண்டும், என்னுடைய மனதில் நிரந்தரமாக நீ தங்கி இருக்க வேண்டும் அப்படின்னு அழகா வேண்டிக்கிறது இந்த பாடல்ல. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே, கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே அப்படின்னு சொல்ற. இன்னும் அடுத்த பாடல்ல என்ன சொல்ல போற? ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு விதமா அழகா சொல்லிட்டு வர. நம்ம இன்னும் நூறு பாடல்களும் அவளுடைய அருள்னால எல்லாம் நல்லபடியாக அனுப்பு அனுபவிப்பதற்கு அம்பாளுடைய அனுகிரகத்தை வேண்டிக் கொள்வோம். அன்னை அபிராமிக்கு ஜெய்.